இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
நீங்க மத கோட்பாடு
ம்.
எடுத்துக்கணும். இப்ப நாங்க வந்து 4 தர்ம கோட்பாடுக்குள்ள இந்து மதம் இருக்குது.
ம்.
ஐயாவழி வந்து 8 மத கோட்பாடுல இப்ப கலி இருக்கு.
ம்.
கலி அழிப்பதற்கு வந்த காரண கடவுளாக ஐயா வைகுண்டர் வருகிறார். ஐயா வைகுண்டர் யார் அப்படின்னா சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய முப்பெரும் கடவுள்களும் ஒரு கடவுளாக ஏக பரம்பொருளாக ஐயா வைகுண்டராக வருகிறார்.
ம்.
ஐயா வைகுண்டர் வருவதற்கு முன்பு இருந்த சமுதாய நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். சனாதன தர்மம் என்று பொதுவாக சொல்லுகிறோம். ஆனால் சனாதன தர்மம் எது என்று வகைப்படுத்துவதில்லை. நிரந்தரமானது சனாதன தர்மம் என்று சொல்லுகிறோம். சில நேரங்களில் என்ன சொல்கிறோம், நம்முடைய காதுகளுக்கு கேட்காத ஒலி ஒலித்துக் கொண்டிருக்கிறது மந்திரமாக. அந்த மந்திரங்களை ரிஷிமார்கள் எடுத்து சொல்லுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் என்னை பொறுத்தவரையில் ஐயா அருளிய அகிலத்திரட்டு அம்மானை இருக்கிறது. அந்த அகிலத்திரட்டு அம்மானை ஐயா அருளி ஹரிகோபாலன் சீடரால் எழுதப்பட்டது. அதைத்தான் நாங்கள் ஆகமாக வைத்திருக்கிறோம். இப்போ சனாதன தர்மத்தின் சறுக்கல் அல்லது தளர்வு, பின்னடைவு என்று சொல்லுவது யாரால் உருவாக்கப்பட்டது? இப்போ திருவிதாங்கூர் மகாராஜா வந்து வெள்ளைக்காரனுக்கு கீழே இல்லை, அவர் தனித்துவ ஆட்சி தான் செய்தார். அந்த திருவிதாங்கூர் மகாராஜா தான் ஐயா வைகுண்டரை கைது செய்கிறார். 3.75 மாதம் சிறையிலே வைக்கிறார். என்ன காரணம்? அதுக்கு முன்னுக்கு 18 ஜாதி மக்களுக்கு ஆலயத்துக்குள்ளே செல்லுகிற உரிமை கிடையாது, வழிபாட்டு உரிமை கிடையாது. ஆலயம் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் என்பது பழமொழி. ஆலயம் தொழுவது சாலமும் நன்று இருக்கிறது. ஆலயம் எங்கள் பக்கத்திலே சுசீந்திரம் இருக்கிறது. எங்களுடைய முன்னோர்களை அங்கே வழிபட அனுமதிக்கவில்லை. எல்லா ஆலயங்களிலும் 18 ஜாதி, அதாவது இப்பொழுது இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதி மக்களை ஆலய வழிபாட்டுக்கு அனுமதிக்கவில்லை. அந்த ஆலய வழிபாட்டில் ஆதிக்க சக்திகள், மேல் ஜாதி மக்கள் மட்டும்தான் வழிபட முடியும் என்கிற நிலை இருந்தபோது அந்த நிலையால் சமுதாயம் பாதிக்கப்பட்ட போது இந்த மக்களை, தாழ கிடக்கிற மக்களை சாதிக்கு ஒரு நீதி என்பதுதான் சனாதன தர்மம். ஆனால் அனைவருக்கும் பொதுவான நீதி ஏன் ஐயா வைகுண்டர் தந்திருக்கிறார். எனவேதான் ஐயா வைகுண்டர், நீங்கள் ராமன் முன் அவதாரம் ஏற்றுக்கொள்ளுகிறோம், கண்ணன் அவதாரம் ஏற்றுக்கொள்ளுகிறோம், அவற்றையெல்லாம் ஏற்றுக்கொண்டாலும் ஐயா வைகுண்டர் அவரை மட்டும்தான் வழிபட வேண்டும் கடவுளாக, அப்பொழுதுதான் கலியளிக்க முடியும் என்பதை சொல்லி இருக்கிறார். நீங்கள் தலைமை பதியாக இருக்கட்டும், பல்லாயிரக்கணக்கான பதிகளும் தாங்கல்களும் ஐயா வழியிலே இருந்து கொண்டிருக்கிறது. வேறு ஏதாவது ஒரு ஆலயத்திலே இருக்கிற வழிபாட்டு முறை இங்கே இருக்கிறதா எண்ணி பார்க்க வேண்டும். அத்தனை வழிபாட்டு முறைகளும் தனிப்பட்ட முறைதான். ஐயாவினுடைய வருகை ஜாதிய அடிமைத்தனத்தை இல்லாமலாக்கியது. இப்ப
உண்மையிலேயே இப்ப ஐயா வழியை வந்து பின்பற்றுபவர்களுக்குள்ள ஜாதியே இல்லையா? இல்லையா?
ஜாதி ஒரு நிரப்பாக வேண்டும் என்பதுதான் ஐயாவினுடைய கோரிக்கை, ஐயாவினுடைய அறிவுறுத்தல். ஏன்னா ஜாதி கலியனால் உருவாக்கப்பட்டது, அது வேரூன்றி போய்விட்டது, அழித்து விட முடியாது. ஆனால் அந்த ஜாதியினுடைய தாக்கத்தை தீர்க்க வேண்டுமே ஆனால் சாதி ஒரு நிரப்பாக வேண்டும். அதுதான் ஐயாவினுடைய அறிவுரை. அதன்படி ஜாதி ஒரு நிரப்பாக ஐயாவினுடைய தலைமை பதியாக இருக்கட்டும், தாங்கல்களாக இருக்கட்டும், பதிகளாக இருக்கட்டும், எல்லா இடங்களிலும் எல்லோரும் வழிபடலாம் என்கிற நிலை ஐயா வழியிலே இருக்கிறது.
சரி, இந்த இடத்துல
யார் வேண்டுமானாலும், எந்த ஜாதியை சார்ந்தவர் வேண்டுமானாலும் ஐயாவை ஏற்றுக்கொண்டால் ஐயாவுக்கு ஒரு ஆலயம் அமைக்கலாம், தாங்களோ பதியோ அவர்கள் அமைக்கலாம். அந்த உரிமை ஐயா கொடுத்திருக்கிறார். அதாவது சனாதன தர்மம் என்றால் என்ன? அன்னைக்கு கோயில் உள்ள எங்க முன்னோர்களை உள்ளே விட அனுமதி மறுத்தது,
அது வந்து சனாதன தர்மமா இல்ல அதை உருவாக்கின அந்த சிலர் வந்து இந்த நடைமுறையை உருவாக்கிய சிலரால வந்த விஷயமா? அந்த இடத்துல கொஞ்சம்
உருவாக்கியது ஆதிக்க சக்திகள். தங்களை மேல் ஜாதி என்று சொல்லிவிட்டு 18 ஜாதி மக்களுக்கு, இப்பொழுது இருக்கிற பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட ஜாதி மக்களுக்கு எந்த உரிமையும் கொடுக்காமல் அடித்தமர்த்தி வைக்கப்பட்ட போது தாழ கிடப்பாரை தற்காப்பதுவே தர்மம் என்று ஒரு தர்மத்தை ஐயா உருவாக்கி தந்தார்.
ரைட்.
அந்த தர்மத்தின் வழி நடப்பதுதான் ஐயா வழி.